வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்துக்கிருப்பது கோயமுத்தூர் காந்திபுரம் பேருந்து நிலையமாகும். பாருங்கள், ப்ளூ கலர் பஸ் வருது பாருங்க. அஞ்சாம் நம்பர் ப்ளூ கலர் பஸ் வருது பாருங்க. பாருங்கள், தமிழ்நாடு கவர்மெண்ட் புதிதாக அறிவிக்கப்பட்ட ப்ளூ கலர் பஸ். நீங்கள் பார்த்துக்கிருப்பது கோயமுத்தூர் காந்திபுரம் பேருந்து நிலையம் அருகே. கோயமுத்தூர் காந்திபுரம் பேருந்து நிலையம் அருகே. பாருங்க, இதானுங்க கலைமகள் பேருந்து. இந்த பேருந்து வந்து கோயம்புத்தூர்லேருந்து காந்திபுரம் பேருந்து காந்திபுரம் பஸ் ஸ்டாண்டிலிருந்து கேரளா மாநிலம் திருச்சூர் வரை செல்லக்கூடிய ஒரு தனியார் பேருந்தாகும். வழக்கமாக கோயம்புத்தூர்லேருந்து செல்லும் பஸ்ஸுகள் மதுக்கரை, வாளையார், பாலக்காடு வழியாக திருச்சூர் செல்லும். ஆனால் இந்த கலைமகள் பேருந்து கோயம்புத்தூர், மதுக்கரை, காக்காச்சாவடி, வேலந்தாவளம், மேனாம்பறை, சித்தூர், வடக்கஞ்சேரி வழியாக சுமார் இருபத்தேழு ஸ்டாப்புகள் நின்று செல்லக்கூடிய ஒரு தனியார் பேருந்தாகும். இந்த பேருந்து வந்து காலை ஏழு மணி அளவில் காந்திபுரத்திலிருந்து புறப்படும். அங்கே சுமார் மூன்று மணி நேரம் பயணமாக சுமார் பத்து மணி அளவில், காலை பத்து மணி அளவில் திருச்சூர் செல்லும். அதே போல் மதியம் சுமார் இரண்டரை மணிக்கு புறப்பட்டு சுமார் மூன்று மணி நேர பயணம் சுமார் ஐந்தரை மணி அளவில் தமிழ்நாடு கோயம்புத்தூர் காந்திபுரம் பேருந்து நிலையம் வந்தடையும். பாருங்கள், இதாங்க கலைமகள் பேருந்து. கோயம்புத்தூர் டு திருச்சூர் செல்லும் தனியார் பேருந்தாகும். கோயம்புத்தூர் டு திருச்சூர் செல்லும் கலைமகள் பேருந்து காலை ஏழு மணிக்கு இங்கிருந்து புறப்படுகிறது. அங்கு பத்து மணிக்கு திருச்சூர் செல்லும். திருச்சூரில் சுமார் ரெண்டு மணிக்கு ரெண்டரை மணிக்கு புறப்பட்டு சுமார் அஞ்சரை மணிக்கு இந்த கலைமகள் பேருந்து கோயம்புத்தூர் வரும்.